ஒரு துறவி இருந்தார். யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் அவருக்கு கோபமே வராது. என்னடா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் இவருக்கு கோபமே வரமாட்டேங்குதே அப்படின்னு அவருக்கு டெய்லியும் பணி செய்கிறவர் கேட்குறாரு. துறவி சொன்னார், நான் நார்மலாக காலி படகுல தியானம் பண்ணுறது வழக்கம். அந்த மாதிரி தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நல்ல காற்று வேகமாக ஒரு படகு வந்து மோதிருச்சு. கண் விழித்து பார்த்தா காலி படகு. அப்போ யாராவது என்னை அவமானப்படுத்தினா கேவலப்படுத்தினா இவங்களும் காலி படகு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிடுவேன். ஞானம் எப்போ வேணாலும் வரும், எந்த சமயம் வேணாலும் வரும். அதனால் எனி டைம் கோபமோ எந்த விஷயமோ படாமல் வாழ்க்கையில் நம்ம வந்து நகர்ந்து நம்மளுடைய வேலையை பார்க்கறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு நினச்சிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு அந்த பணி செய்த வேலைக்கார இளைஞருக்கு அவர் இந்த உபதேசத்தை வழங்கினார்.